ஹலோ செல்லக்குட்டீஸ், கவனிங்க கவனிங்க. இது ஒரு கொடூரமான வெயில் காலம். பூமி எல்லாம் வெடிச்சு போயிருக்கு. சூரியன் சுள்ளுன்னு கொதிக்குது. நம்ம ஹீரோ ஒரு அழகான ஆனா ரொம்ப தாகத்தோட இருக்கிற காகம் தண்ணி தேடி ரொம்ப தூரம் பறந்துகிட்டு இருக்கு. அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப நேரமா பறந்தும் அந்த பாவம் பட்ட காகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல. ஐயோ, என் தொண்டையெல்லாம் வறண்டு போச்சே, யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன்னு அது மனசுக்குள்ள கதறிக்கிட்டே இருந்துச்சு. உஃப்! ரொம்ப களைச்சுப் போன நம்ம காகம் ஒரு காய்ஞ்ச மரக்கிளையில அப்படியே துவண்டு உட்கார்ந்துருச்சு. அப்போ தூரத்துல என்ன அது? சின்னதா ஒரு பானை மாதிரி தெரியுதே. ஆஹா, அங்க தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்கேன்னு காகத்துக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்துச்சு. குட்டி காகத்துக்கு திடீர்னு ஒரு சந்தோஷம். வேகமா தன்னோட சின்னஞ்சிறிய சிறகுகளை அடிச்சுக்கிட்டு அந்த பானைய நோக்கி பறக்க ஆரம்பிச்சுது. இந்த தடவை கண்டிப்பா தண்ணி குடிச்சிடுவேன்னு அது மனசுக்குள்ள சொல்லிக்கிச்சு. இதோ வந்துருச்சு பானை கிட்ட. ஆனா என்ன ஒரு சோதனை பாருங்க. பானைக்குள்ள கொஞ்சூண்டு தான் தண்ணி இருக்கு. அதுவும் ரொம்ப ஆழத்துல. நம்ம குட்டி காகம் தன்னோட குட்டியூண்டு அழக நீட்டி நீட்டி பாக்குது. ஆனா தண்ணி எட்டவே மாட்டேங்குது. ச்சே, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்தும் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க முடியலையே ன்னு காகம் ரொம்ப சோகமா ஒரு பெருமூச்சு விட்டுச்சு. இந்த பானைய கவுத்த கூட முடியலையேன்னு அது நொந்துக்குச்சு. ஐயோ பாவம் நம்ம காகம், என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்தி முத்தி பாத்துச்சு. அப்போ அதோட கூர்மையான கண்ணுல பக்கத்துல அழகா சின்ன சின்னதா நிறைய கூழாங்கற்கள் மின்றது தெரிஞ்சுது. ம், இந்த கூழாங்கற்களை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா ன்னு காகத்தோட குட்டி மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சுது. ஒரு சூப்பரான ஐடியா அதுக்கு தோணுச்சு. நம்ம புத்திசாலி காகம் ஒவ்வொன்னா அந்த பளபளப்பான கூழாங்கற்களை தன்னோட சின்ன அழகுல ரொம்ப கவனமா எடுத்து அந்த பானைக்குள்ள போட ஆரம்பிச்சுது. சொட்டு சொட்டுன்னு ஒவ்வொரு கல்லும் தண்ணிக்குள்ள விழுகுது. மெதுவா மெதுவா தண்ணி மேல ஏறிக்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டா தண்ணி மேல வந்துடும். காகத்துக்கு இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பா நான் தாகத்தை போக்கிக்குவேன்னு அது உறுதியா நம்புச்சு.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டா தண்ணி மேல வந்துடும். காகத்துக்கு இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பா நான் தாகத்தை போக்கிக்குவேன்னு அது உறுதியா நம்புச்சு. ஏன் இத பாருங்க குட்டீஸ், கடைசியா அந்த அருமையான தண்ணி காகத்தோட அழகு கெட்டிடுச்சு. நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமா தன்னோட தாகம் தீர தண்ணிய குடிச்சிருச்சு. ஆஹா, எவ்வளோ பெரிய சந்தோஷம்! அவனுக்கு ரொம்ப ரிலீஃபா இருக்குல்ல. பாத்தீங்களா செல்லங்களா, விடாமுயற்சியும் புத்திசாலித்தனமும் இருந்தா எந்த கஷ்டத்தையும் நம்மளால ஜெயிக்க முடியும். இந்த குட்டி காகம் தான் நமக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுத்துச்சு இல்ல? இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய். அடுத்த கதையில உங்களை பாக்குறேன். ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இது போன்ற சின்ன சின்ன சுவாரஸ்யமான கதைகள் கேட்கணுமா? Please subscribe and like.
பாருங்க குட்டீஸ், இது ஒரு அழகான காடு. இங்க நிறைய மரங்களும் பூக்களும் ஒரு குட்டியாறும் இருக்கு. இந்த மரத்து பொந்துல ஒரு குட்டி அணில் தூங்கிட்டு இருக்கான். அவன்தான் நம்ம கதாநாயகன். பேரு சிட்டு. சிட்டு எழுந்திருச்சுட்டான். நல்லா தூங்கிட்டான் போல. இப்ப என்ன பண்ண போறான் தெரியுமா? சிட்டுக்கு பசிக்குது போல. அதான் இங்கேயும் அங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருக்கான். இதோ ஒரு குட்டி கொட்டை கிடைச்சிருக்கு. ஆனா இது ரொம்ப டைட்டா இருக்கே. அட, ஒரு பெரிய கிளி வந்துருச்சு. சிட்டு அந்த கிளியிட்ட உதவி கேக்குறான். கிளி ரொம்ப நல்லா இருக்கே. உடனே கொட்டைய உடைச்சு கொடுத்துருச்சு. சூப்பர்! சிட்டுக்கு இப்போ வயிறு நிறைஞ்சிருச்சு. கிளிக்கு ரொம்ப நன்றி சொன்னான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அதோ பாருங்க, ஒரு அழகான வண்ணத்து பூச்சி. சிட்டு அதை பிடிக்க போறான் போல இருக்கே. இது ஒரு புது சாகசமா இருக்குமே. வண்ணத்து பூச்சி ஆத்த தாண்டி போயிடுச்சே. சிட்டு எப்படி போக போறான்? தண்ணில விழுந்துடாம இருக்கணுமே. வாவ், ஆத்துல ஒரு பெரிய மரக்கிளை கிடக்கு. சிட்டு அத பாலமா யூஸ் பண்ணி பத்திரமா அந்த பக்கம் போயிட்டான். இப்போ சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். வண்ணத்து பூச்சியோட விளையாடிட்டு இருக்கான் பாருங்க. இந்த நாள் அவனுக்கு ரொம்ப நல்ல நாளா அமைஞ்சிருக்கு. குட்டீஸ், சிட்டுவும் அந்த வண்ணத்து பூச்சியும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. சிட்டு இப்போ தன்னோட வீட்டுக்கு போறான். இந்த குட்டி சாகசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
இதோ பாருங்க, இது ஒரு அழகான குளம். இந்த குளத்துல நிறைய மீன்கள் நீந்தி விளையாடிட்டு இருக்கு. அந்த அந்த பக்கமா ஒரு கொக்கு வருது பாருங்க. கொக்குக்கு மீனா ரொம்ப பிடிக்கும். அதான் மெதுவா வந்து மீன்களை பிடிக்க பார்க்குது. அட, கொக்கு ஒரு மீனை பிடிச்சிருச்சு. அந்த மீன் எப்படி துள்ளுது பாருங்க. கொக்கு அந்த மீனை இப்ப சாப்பிட போகுது. கொக்கு தினமும் நிறைய மீன்களை பிடிச்சு சாப்பிடும். இதோ பாருங்க, குளத்துல ஒரு நண்டு மெதுவா வருது. அந்த நண்டு கொக்கை பார்த்து கொஞ்சம் கவலையா இருக்கு போல. ஏன் தெரியுமா? கொக்கு நிறைய மீன்களை பிடிச்சா குளங்காலி ஆயிடும்னு அதுக்கு பயம். நண்டு கொக்கிட்ட மெதுவா சொல்லுது, கொக்கே கொக்கே, நீ டெய்லி இத்தனை மீன்களை பிடிச்சா இன்னும் கொஞ்ச நாள்ல குளத்துல ஒரு மீன் கூட இருக்காதுல்ல. அதுக்கு கொக்கு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. நான் என்ன செய்யட்டும் நண்டே, எனக்கு வேற சாப்பாடு கிடைக்காத. கொக்கு பாவமா சொல்லுதுல்ல. நண்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாக்குது. எப்படி கொக்குக்கு உதவலாம்னு அது மண்டைக்குள்ள யோசனை பண்ணுது. நண்டு கொக்கிட்ட சொல்லுது, கொக்கே, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அடடே, நல்ல யோசனையா இருக்கே. கொக்குக்கு ஒரே ஆச்சரியம். நீ எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவ நண்டேன்னு கேக்குது. நண்டு என்ன பதில் சொல்லுன்னு பார்ப்போமா? நண்டு சொல்லுது, நீ மீன் பிடிக்கும் போது எனக்கும் கொஞ்சம் கொடு, நானும் உனக்கு தேவையான வேலைகளை செய்றேன். கொக்கு நண்டோட பேச்ச நம்பிடுச்சு. அதுல இருந்து கொக்கும் நண்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. கொக்கு மீன் பிடிச்சா நண்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கும். நண்டு கொக்குக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யும். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் கொக்கு நண்டை பார்த்து சொல்லுச்சு, நண்டே, இந்த குளத்துல மீன்கள் குறைஞ்சு போச்சு. பக்கத்துல ஒரு பெரிய குளம் இருக்கு. அங்க நிறைய மீன்கள் இருக்கு. நீ என் கூட வந்தா நாம ரெண்டு பேரும் அங்க போய் மீன் பிடிக்கலாம்.
அதுக்கு நண்டு என்ன சொல்லுச்சு தெரியுமா? எனக்கு பறக்கத்த தெரியாதே கொக்கே, நான் எப்படி அங்க வருவேன்? நண்டுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. கொக்கு நண்டை பார்த்து சொல்லுச்சு, நீ கவலைப்படாதே நண்டே, நான் உன்னை என் முதுகுல சுமந்துட்டு போறேன். கொக்கு நல்ல ஃப்ரெண்ட் தானே. கொக்கு நண்டை தன்னோட முதுகுல ஏத்தி சந்தோஷமா பறந்து போகுது. ரெண்டு பேரும் புது குளத்துக்கு போக போறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் கொக்கு ஒரு பெரிய பாறை மேல இறங்குச்சு. அங்க பார்த்தா நிறைய நண்டுகளோட ஓடுகள் சிதறி கிடந்துச்சு. இத பார்த்த நண்டுக்கு ஒரே அதிர்ச்சி. நண்டு பயத்தோட கொக்கை பார்த்து கேக்குது, கொக்கே, இங்க ஏன் இத்தனை நண்டுகளோட ஓடுகள்? நண்டுக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு தோணுது. கொக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, நான் டெய்லி இங்க நண்டுகளை பிடிச்சு சாப்பிடுவேன். இன்னைக்கு உன்னையும் சாப்பிட போறேன். அட பாவமே, கொக்கு இப்படி பண்ணுச்சே. நண்டுக்கு கொக்கோட கெட்ட எண்ணம் புரிஞ்சிருச்சு. உடனே தன்னோட கூர்மையான கொடுக்குகளால கொக்கோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சிருச்சு. கொக்கு வலியால துடிச்சு போச்சு. நண்டு கொக்கோட கழுத்தை விடவே இல்ல. ரொம்ப இறுக்கமா பிடிச்சிருந்தது. கொக்கு வலி தாங்காம இறந்து கீழே விழுந்துருச்சு. நண்டு கொக்கோட பிடியில இருந்து தப்பிச்சு மெதுவா குளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நண்டு பத்திரமா தன்னோட குளத்துக்கு வந்து சேர்ந்து சந்தோஷமா தண்ணில இறங்குச்சு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா குழந்தைகளா? பேராசைப்பட்டா நமக்கு நாமே தான் தீங்கு பண்ணிப்போம். அதனால பேராசைப்படக்கூடாது கூடாது, சரியா?
பாருங்க குட்டீஸ், இது ஒரு அழகான காடு. இந்த காட்டுல நிறைய சின்ன சின்ன பறவைகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க எல்லாரும் ஒரே குடும்பம் மாதிரி ஒரே இடத்துல கூடி பாடி விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? வானத்துல ரொம்ப பெரிய பறவை ஒண்ணு வந்துச்சு. அதுதான் கருடன். கருடன்னா ரொம்ப பெரிய பறவை. அதுக்கு கூர்மையான நகங்கள் வேற இருக்கும். அதனால நம்ம சின்ன பறவைகள் எல்லாம் கொஞ்சம் பயந்து போயிட்டாங்க. ஆனா அந்த கூட்டத்துல ஒரு குட்டி குருவி இருந்துச்சு பாருங்க. அது ரொம்ப தைரியமான குருவி. அது பயப்படாம கருடன் கிட்ட மெதுவா பறந்து போச்சு. அந்த குட்டி குருவி கருடன் கிட்ட போய், கருடன்னா, ஏன் எங்களை சுத்தி சுத்தி பறக்குறீங்க? நாங்க உங்களை எதுவும் பண்ணலையேன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கருடன் என்ன சொல்லுச்சு தெரியுமா? சின்ன குருவியே, நான் உங்களை எதுவும் பண்ண வரல. இந்த காடு எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்க்க வந்தேன். நீங்க எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுச்சு. ஆப்பாடா, கருடன் நல்ல பறவைன்னு தெரிஞ்சதும் நம்ம குட்டி பறவைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கருடனோட ஃப்ரெண்டன்ஸ் ஆயிட்டாங்க. கருடனும் அடிக்கடி வந்து அவங்க கிட்ட பேசிட்டு போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் ரொம்ப ஒற்றுமையா சந்தோஷமா இருந்தாங்க. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யாரையும் பார்த்து அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாம பயப்படக்கூடாது. அன்பா பேசினா எல்லாரும் ஃப்ரெண்டர்ஸ் ஆகலாம். ஒற்றுமையா இருந்தா எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இது போன்ற சின்ன சின்ன சுவாரஸ்யமான கதைகள் கேட்கணுமா? Please subscribe and like.
பாருங்கள், வெயில் நிறைந்த அமைதியான காட்டில் பெரிய பலமான சிங்கம் ஒரு நிழலான மரத்தின் அடியில் நல்ல நீண்ட தூக்கம் போட்டுக் கொண்டிருந்தது. ஷிஷ், அவனை எழுப்ப வேண்டாம். ஓ, இதோ ஒரு சிறிய எலி புல்வெளியில் மெதுவாக நடந்து வருகிறது. அது மிகவும் சுறுசுறுப்பாக சுற்றிப் பார்க்கிறது. அச்சச்சோ, சிறிய எலி பெரிய சிங்கத்தை பார்க்கவில்லை. அது சிங்கத்தின் மூக்கின் மேலே ஓடிவிட்டது. பூப்! சிங்கம் ஒரு பெரிய ஆச்சரியத்துடன் எழுந்தது. அது கீழே பார்த்தபோது சிறிய எலியைக் கண்டது. சிங்கம் சிறிய எலியை பிடிக்கப் போகிறது. அது தனது பெரிய வாயை திறந்தது. அடடி! ஆனால் சிறிய எலி மிகவும் பயந்துவிட்டது. அது சிங்கத்தின் உணவாக இருக்க விரும்பவில்லை. மின்வெட்டு வேகத்தில் சிறிய எலி சொன்னது, தயவு செய்து சிங்கராஜாவே, என்னை சாப்பிடாதீர்கள். நீங்கள் என்னை விட்டால் ஒருவேளை ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவ முடியும். டலைக்கு சிங்கம் சிறிய எலியை பார்த்து சிரித்தது. நீயா எனக்கு உதவுவதா? இது வேடிக்கையாக இருக்கிறதே. ஆனால் சிங்கம் கருணையுள்ளவனாகவும் இருந்தது. அவன் நினைத்தான், சரி, இந்த சிறிய எலி ஒரு பெரிய உணவு இல்லை. அதனால் அவன் தனது பாதத்தைத் திறந்தான். ஆரம்பிக்கிற மற்றும் சிறிய எலியை விடுவித்தது. போ குட்டிப்பையாம் என்று அவன் சொன்னான். அடுத்த முறை கவனமாக இரு. காலம் சென்றது. ஒரு நாள் சிங்கம் காட்டில் நடந்து கொண்டிருந்தபோது, ஐயோ, அது ஒரு வேட்டைக்காரனின் பலமான வலையில் சிக்கிக் கொண்டது. சிங்கம் வெளியேற எவ்வளவு முயன்றதோ அவ்வளவு அதிகமாக சிக்கிக் கொண்டது. அது கர்ஜித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் அதனால் வெளியேற முடியவில்லை. தொலைவில் சிறிய எலி சிங்கத்தின் உரத்த கர்ஜனையை கேட்டது. சிங்கம் தனக்கு எவ்வளவு கருணை காட்டியது என்பதை அது நினைவில் கொண்டது. சிறிய எலி நினைத்தது, நான் என் நண்பனுக்கு உதவ வேண்டும். தைரியமான சிறிய எலி தனது சிறிய கால்கள் எவ்வளவு வேகமாக முடியுமோ அவ்வளவு வேகமாக சிங்கம் சிக்கியிருந்த இடத்திற்கு ஓடியது. சிறிய எலி கடித்துக் கொண்டே இருந்தது. இறுதியாக சொடக்கு கயிறுகள் அறுந்தன. பெரிய பலமான சிங்கம் விடுவிக்கப்பட்டது. இவ்வளவு சிறிய எலி தன்னை காப்பாற்றியதை நம்ப முடியவில்லை. சிங்கம் சிறிய எலியை ஆச்சரியத்துடனும் நன்றியுடனும் பார்த்தது. மிகச் சிறிய உயிரினம் கூட ஒரு பெரிய உதவியாக இருக்க முடியும் என்பதை அது கற்றுக்கொண்டது. அந்த நாள் முதல் சிங்கம் மற்றும் எலி சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். கருணை காட்டுவது எப்போதும் சிறந்த வழி என்றும், சிறிய கருணை செயல்கள் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஹே செலகிட்டிஸ், பாருங்க எவ்வளவு அழகான திராட்சைத் தோட்டம். இங்க திராட்சை பழங்கள் கொத்து கொத்தா தொங்குது பாருங்க. நல்லா பழுத்து சாப்பிடறதுக்கு சூப்பரா இருக்கும் போல இருக்கே. அப்போ அந்த வழியா ஒரு குட்டி நரி வந்துச்சு.
அது ரொம்ப பசியோட இருந்துச்சு. அடடா! அந்த நரிக்கு திராட்சை பழத்தை பார்த்ததும் ஒரே சந்தோஷம். ஆஹா, இந்த பழங்களை எப்படியாவது பறிச்சு சாப்பிடணும்னு அது நினைச்சது. பாவம், ரொம்ப பசியில இருந்துச்சாம். உடனே அந்த நரி குதிச்சு பார்த்துச்சு. எம்பி எம்பி குதிச்சு அந்த திராட்சை பழத்தை பிடிக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா என்ன பண்றது? அந்த பழம் கொஞ்சம் உயரத்துல இருந்துச்சே. நரியால எட்டவே முடியல. நரி சும்மா விடுமா என்ன? இன்னும் கொஞ்சம் தூரம் பின்னாடி போய் வேகமா ஓடி வந்து மறுபடியும் குதிச்சு பார்த்துச்சு. தன்னால முடிஞ்ச அளவு உயரமா குதிச்சு அந்த பழத்தை பிடிக்க ட்ரை பண்ணுச்சு. ஆனாலும் மிஸ் ஆயிடுச்சே. இப்படியே அந்த நரி நிறைய தடவை குதிச்சு குதிச்சு பார்த்துச்சு. ஒவ்வொரு தடவையும் அந்த திராட்சை கொஞ்சம் கொஞ்சமா எட்டாத உயரத்துல போய்கிட்டே இருந்துச்சு. நரி ரொம்ப களைச்சு போச்சு. அதோட நாக்கு வேற தொங்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியும் அந்த நரியால ஒரு பழத்தை கூட பிடிக்க முடியல. பாவம், அது ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. சோகமா அந்த திராட்சை பழத்தை ஏக்கமா பார்த்துக்கிட்டே நின்னுச்சு. அப்புறம் அந்த அந்த நரி என்ன பண்ணுச்சு தெரியுமா? சீ, இந்த திராட்சை பழமெல்லாம் புளிப்பாத்தான் இருக்கும். இல்லாட்டி இவ்வளோ உயரத்துல தொங்குமா? எனக்கு இது சுத்தமா தேவையில்ல என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அந்த இடத்தை விட்டு சோகமா நடந்து போயிடுச்சு. குட்டீஸ், இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்மால ஒரு விஷயத்த முடியலன்னா உடனே அந்த விஷயம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா குட்டீஸ்?